வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi, journey of souls, ஆன்மாக்களின் பயணம் அப்படிங்கிற அந்த தொடர்ச்சி வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவை இப்போ தான் முதல் தடவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா நிறைய டாபிக் இருக்குங்க. உங்களுக்கு தேவையானதை எடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுசாக பிறந்த ஆன்மாவுக்கு அங்கே வந்து ஒரு புதுசாக பிறந்த ஆன்மாலாம் பிறக்குது இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து தனியே, அதாவது இங்கே ஒரு நம்ம அது எப்படி நம்ம கற்பனை பண்ணிக்கலாம்னா, இங்கே தனியே மகப்பேருக்குன்னு ஒரு பிரிவு இருக்கிற மாதிரி அந்த சின்ன ஆன்மாக்கள், புதுசாக வர்ற ஆன்மாக்களுக்கு ஒரு பிரிவு இருக்கிறதா இந்த டாக்டர் வந்து அது மாதிரி யோசிக்கிறாராமா. ஏன்னா அவங்க நிறைய சொன்னதை வச்சு ஒரு இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா தேன்கூடு வடிவத்தில் அந்த குஞ்சு பொரிக்க தயாராக இருக்கக்கூடிய முட்டைகள் மாதிரி குழந்தைகளுக்கான ஒளி வந்து வரிசைப்படுத்தப்படுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த இடம்பெயர்ந்த ஆன்மாக்களை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா, அது அது வந்து எப்படி உருவாக உருவளிக்க முடியும் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். ஷாப் பெஸ்ஸால் அப்படிங்கிற விவரிக்கப்பட்ட அந்த படைப்பு மையங்கள், அதேமாதிரி செயல்முறைகளை அப்படிங்கிறது ஒரு என்னுடைய ஊகம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அடு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, உபயோகிக்கப்படாத வர்ணிக்கப்பட முடியாத ஆற்றல் எவ்வாறு சுயத்தில் வந்து திறமையாக மாற்றப்படக்கூடும் அப்படிங்கிறதும், ஆன்மீகத்தில் வந்து அகங்காரம் எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இருபது இன்னும் அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுமாதிரி நிகழ்வு இருபதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு முதிர்ச்சியற்ற ஆன்மா வந்து சில தெளிவான குணங்களை வச்சுருக்காரு. நபர் வந்து அந்த ஒரு காலம் ஆயுள் அவர் வாழ்ந்துட்டு இருக்க காலம் வரைக்குமே அவர் என்ன பண்ணுறாருன்னா, படுகொலிக்குள்ளே போனாலும் அறுபத்தி ஏழு வயது பெண்மணி அவ, ஆனால் அவ வந்து மற்றவர்கள் மீது தாராள மனப்பான்மையோட போக்கை தான் அவங்க தெளிவுபடுத்தி காட்டவே இல்லை. அவளுடைய செயல்களையும் பொறுப்புகளையும் அவங்களா அவ்வளோவா ஏற்றுக்கொள்ளலை. அப்புறம் வாழ்க்கை பார்த்திங்கன்னா சந்தோஷம், என்னை வந்து சந்தோஷத்துலேருந்து வஞ்சிடுச்சு வஞ்சித்துட்டு அப்படிங்கிற விடையும் தேடி இந்த வாடிக்கையாளர்கள் வந்து என்கிட்ட வந்தாங்க. எங்களுடைய அமர்வு வேலைகளில் வந்து அகமத்தை வந்து அவங்களுடைய முதல் கணவர் பில் அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ம அந்த மற்றொரு மனிதனுக்காக நீண்ட காலத்திற்கு முன்னர் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவனை விட்டுட்டு மக்களுடைய இணைய தகுதி இல்லாமல் அவனை விவகாரத்தை செஞ்சுட்டு அவள் என்ன பண்ணார், தன்னுடைய குழந்தைகளில் எவருடனும் அவள் வந்து நெருக்கமாக உணரலை. அப்போ ஆரம்ப நிலையில் அந்த ஆன்மா குழப்ப நிலையிலும் திறமை இல்லாதமையும் இருந்திருக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம் அப்படின்றாரு. பூமியில் ஏற்கக்கூடிய வாழ்க்கைகள் ஆன்ம உலகில் வந்து முரண்பாடற்ற ஒரு ஆதரவான இசைவிலேருந்து வேறுபடுது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த மனித சமுதாயத்தை பார்த்துட்டிங்கன்னா, மக்கள் வந்து பெரும் மக்களை வந்து மற்றவங்களுக்கு வந்து கீழ்ப்பட செய்யக்கூடிய சமுதாயம் சார்ந்த பொருளாதார அமைப்பை தான் நம்ம வச்சுருக்கிறோம். அதனால குறைவான வளர்ச்சியுற்ற ஆன்மாக்கள் இந்த மனித சமுதாயத்தில் வந்து கட்டுப்படுத்தும் நோக்கத்திற்கு தங்களை வந்து சரணடைய செய்ய மன விருப்பம் செய்ய கொள் இருக்குது அவங்களுக்கெல்லாம். ஏன்னா அனுபவமற்ற ஆன்மா தனித்து இயங்கக்கூடிய சிந்தனை செய்ய திறன் இல்லாததால் அவங்களாம் திக்குமுக்காட செய்கிறாங்க. அவங்க மேலும் தன்னலமே கருது கருதுகின்றவர்களாகவும் இருந்துகிட்ருக்கிறாங்க. மற்றவர்களை வந்து அவர்கள் யார் அப்படிங்கிறத எளிதாக ஏற்றுக்கொள்கிறதே இல்லை. என்னோட மதிப்பீடுபடி இந்த வகையான ஆன்மாக்கள் வந்து உயர்ந்த எண்ணிக்கையில் உண்மைக்கு ஒத்ததாக இருந்துச்சு அப்படின்னா உலக ஜன ஜனத்தொகையிலே வந்து அதிக சதவீதம் இவங்க தான் இருப்பாங்க. அதாவது எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாமலும் அதை வந்து திணறக்கூடிய அதுமாரி அனுபவம் இல்லாத அந்த ஆன்மாக்கள் வந்து ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரு காலத்தில் ஆரம்ப நிலையில் இருந்தவங்க தான் அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம வந்து வாழ்க்கை சூழ்நிலைகளால் நாம் கோபம் அடைஞ்சதோ அல்லது வன்மம் கொண்டிருந்தோ இல்லைன்னா குழப்பம் இருந் இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வளர்ச்சி குறைவான ஆன்மாவை நாம் அந்த மாதிரி தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. ஆன்மாவுடைய வளர்ச்சி வந்து ஒரு சிக்கலான விஷயம் அப்படின்றார். நாம் அனைவரும் பல விஷயங்களில் சரிசமய நிலையற்ற விதத்தில் சிறிது சிறிதாக நாம் முன்னேறுறோம். நம்முடைய தவறுகளை கண்டுபிடி கண்டுபிடிக்கிறது, மறுப்பை தவிர்க்கிறது, அடுத்து நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நம்மளை வந்து சரிப்படுத்திக் கொள்ள நமக்கு தேவையான தைரியமும் தகுதியும் நம்மக்கிட்ட இருக்கணும். ஆன்மாக்கள் வந்து பார்த்திங்கன்னா தனிமையில் இருக்கக்கூடிய ஆன்மீக வாழ்க்கையை விட்டு செ செல்வதே அனுபவமற்ற நிலையிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு தெளிவான நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஆன் ஆன்மாக்கள் தனிமையில் இருக்கும் ஆன்மீக வாழ்க்கையை விட்டு செல்கிறது தான் அனுபவமற்ற நிலையிலிருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு தெளிவான அடையாளம் அப்படின்ற. அவங்க மற்ற அனுபவங்களோ அனுபவமற்றவருடன் இருக்கிறப்ப சிறிய குடும்ப புழுக்க கூட்டிலிருந்து நீக்கப்பட்டு ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுடைய பெரிய குழுக்களில் அவங்கெல்லாம் வைக்கப்படுறாங்க. இந்த கட்டத்தில் அவங்க நெருங்கிய மேற்பார்வை மீதும் தங்களுடைய வழிகாட்டிகளிடம் தனி கவனிப்பையும் குறைந்த அளவு சார்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இளைய ஆன்மாக்கள் இருக்காங்க இல்லையா, தங்களுடைய பெரும்பகுதியான ஆன்ம குழுக்களின் வந்து ஒரு பங்கு அப்படிங்கிறது வந்து கண்டுணர்தல் அப்படிங்கிறதும் பெரும் மகிழ்ச்சியும் அவங்களுக்கு ஆதாரம். அதுவே வேறு ஆன்மா வந்து தனிமையில் இருந்த காலத்தை பொருட்படுத்தாமல். அப்புறம் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமியில் வந்து ஐந்தாவது வாழ்க்கையினுடைய முடிவில் இது நடக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்றாரு. அதாவது புதிய ஆன்மா குழுக்களில் இருக்கிற சில ஆன்மாக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பூமியில் சில கடந்த காலங்களில் வாழ்க்கையில் இளைய ஆன்மாவோட தொடர்பு கொண்டிருந்த அந்த உறவினர்கள், நண்பர்களுடைய ஆன்மாக்கள் வந்து புதிய கொத்துக்குழு ஒரு அமைப்பாக தனியாக ஒரு குழுக்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிலையில் அவங்க இருப்பாங்களாமா. அதே மாதிரி குறிப்பிட்ட இடத்துல நிலை பெறுதல். அப்புறம் ஏழாவது இதில் கூட நம்ம பார்த்துருப்போம் என்னென்னா பதினாறுல இருக்கக்கூடிய நபரும் அந்த மாதிரி பார்த்துருக்கோம். மீண்டும் சேர்ங்கிறப்ப ஒரு ஆன்ம குழு எப்படி தோன்றுனுச்சு அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். இந்த நபரால் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, வாழ்க்கை அனுபவங்கள் வரைபட காட்சிகள் மூலம்லாம் பா கற்கப்பட்டது.
அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இந்த நிகழ்வு இருபத்தொன்னுல வந்து ஆன்மீக குழுவில் இணைந்து செயல்படுதல் பற்றியும் அதில் உறுப்பினர்கள் ஒருவர் ஒருவர் எப்படி வந்து தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க அப்படிங்கிறதையும் அதை விளக்கமாக அதில் பார்க்க முடியும். சில பாடங்களை கற்கக்கூடிய ஆர்வம், ஊக்கம் மற்றும் மனித பிறப்பினுடைய அனுபவத்தை பொறுத்து ஆன்மாக்கள் வந்து தங்களுக்கிடையே வந்து உறுதியாகவோ அல்லது வலிமையற்றதாகவோ இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுமாரி அடுத்த ஒரு நிகழ்வில் வந்து ஒரு உறுப்பினரோட மனக்காட்சியிலிருந்து அளிக்கப்பட்டாலும் அவருடைய உ உயரிய உணர்வு நிலையுடைய அந்த மனம் வந்து குழுக்களில் நடக்கும் நடைமுறைகளை வந்து அறியக்கூடிய தன்மையை கொடுக்குது அப்படின்றதையும், என்னுடைய வாடிக்கையாளர் பெருமிதப்பட்டுள்ள ஆசான் ஆண்கள் சார்ந்த ஆன்மீக குழுவை அவர் சொல்லுவார் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த குழுவில் உள்ள ஆன்மாக்கள் வந்து தற்காதல் கொண்ட மிகைப்பட்ட நடத்தையினால் இணைக்கப்பட்டிருக்கிறாங்க. தனி மதிப்பீட்டை கண்டுபிடிக்க இந்த ஆன்மாக்கள் உபயோகிக்கக்கூடிய பொது அணுகுமுறைகள் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், வேலை செய் ஏன் சேர்ந்து வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறி கொடுத்துருக்காங்க. அதுமாரி இந்த ஆன்மாக்களோட உதாரித்தனமான நடத்தை முறைகள் சிறிதளவுக்கு அவர்களது ஆன்மீக முன்னுணர்வால் சரி செய்யப்படுது அப்படின்னும், மனத்தொடர்பு சார்ந்த உலகில் ஒருவரை பற்றி எல்லா குழு உறுப்பினர்களாலும் முழு உண்மையை அறி அறியப்பட்டிருக்கிறதுனால நகைச்சுவையை வந்து தவிர்க்க முடியாதது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அதுமாரி ஆன்மாக்கள் ஒருவரை ஒருவர் கேலி செய்கின்றனர் என்பதை சில வாசகர்கள் ஒப்புக்கொள்கிறாங்க. அதில் அங்கே அந்த மாதிரி இதுவும் நடக்குது அப்படின்றாங்க. அதேமாரி பாதுகாப்புகள் ஆன்ம குழுக்கள் குழுக்கள் வந்து ஒருவருக்கு ஒருவர் மிக நன்றாக புரிந்து கொள்கின்றன. சமநிலையில் இருக்கக்கூடியவங்க ஒருவர் தன்னை வெற்றி கொள்கிறது அப்படின்னும் மாறுதலுக்கு கொண்டு போகிறது அப்படிங்கிறதும் ஒரு தூண்டுற விசை, இயல்பாகவே தூண்டக்கூடிய விசையினால் நடக்கக்கூடியது. அதுமாரி ஆன்மீக நோய் நீக்கல் அப்படிங்கிறது, அதாவது நேர்மையான சமநிலையில் இருக்கவங்களுடைய கருதினாலும் பரஸ்பரமான நம்பிக்கையாலும் காலத்தினுடைய கடைசி வரை மற்றவங்களுடைய ஒன்று சேர்ந்து முன்னேற ஆசை இருக்கிறதுனாலையும் ஆன்மாக்கள் தீங்கிழைக்கலாம். ஆனால் அவர்களை சூழ்ந்து அக்கறை காட்டும் ஆன்மாக்கள் அவர்களுடைய தேவை இருக்கிறது அப்படிங்கிறதையும் நிவாரண சக்தி இருக்கிறது அப்படிங்கிறதும் அதுக்கான நிவாரணம், அதாவது அந்த மாதிரி ஏதாவது இது ஏற்பட்டுச்சுனாலும் அதை சரி செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதுமாரி ஒரு இலக்குகளை வந்து கடும் முயற்சி செய்கிறதுனால ஆன்ம உறுப்பினர்கள் திறனாய்வு மற்றும் பாராட்டினை உபயோகித்து இணைப்பு ஏற்படுத்திக்கிறாங்களாமா. ஏதாவது ஒரு இலக்குக்காக நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா மேலே இருக்க ஆன்மா கூட ஒரு இணைப்பை ஏற்படுத்திக்கிறீங்க. அப்போ வந்து அது வந்து சொ சொல்ல அது மாதிரி ஒரு குழுக்களை பற்றி நான் வந்து தகவல்களில் தெரியுது அப்படின்னு சொல்கிறாரு. ஆன்ம குழுக்கள் ஆன்மா போதனையின் முதல்நிலை வழியாகும். இந்த குழுக்களை வந்து கண்காணிக்க வழிகாட்டிகளுடைய திறமைகளிலிருந்து கற்பதை விட தன்னுடைய சமநிலையில் உள்ளவங்கள்ட்டேருந்து அந்த ஆன்மாக்கள் அதிகமாக கற்றுக்கிறாங்க. அதாவது வழிகாட்டிகள்கிட்டேருந்து கற்றுக்கிறத விட தன்னோட சமநிலையாக இருக்கிறவங்கள்ட்டேருந்தே அதிகமாக கற்றுக்கிறாங்க அப்படின்றார். அதுமாரி ஆம்ஸ்டாமில் வசிக்கக்கூடிய ஹாலந்து நாட்டினுடைய ஒரு ஓவியர் வந்து தன்னுடைய கடைசி கடந்த கால வாழ்க்கையை என்னுடைய வாடிக்கையாளர் பின்தொடரும் நிகழ்வில் மீண்டும் ஒரு முறை வாழ்ந்து காட்டினார். அவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொன்னில் இளைய வயதில் தன்னுடைய ஓவியத்திற்காக அங்கீகாரம் பெறுகின்ற சமயத்தில் தான் சளி காய்ச்சலில் இறந்து போனார். என்னுடைய வாடிக்கையாளர் குலுங்க சிரித்து கொண்டிருந்த போது நாங்கள் அவருடைய ஆன்மீக குழுவில் மீண்டும் சேருகின்றோம் அப்படிங்கிறத நான் உணர முடிஞ்சது. அடுத்த நிகழ்வுகளை நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது இந்த நிகழ்வு இருபத்தி ஒன்றில் ஆரம்பிக்குது. அவர் இப்போ பழையபடி என்ன பண்ணுறாரு, நேரடியாகவே வந்து அவங்கக்கிட்ட பேசுகிறார். சரிங்களா? அப்போ அந்த பேசுகிற நிகழ்வுகளை நம்ம அப்படியே பார்க்கலாம். அவர் கேட்குறாரு, ஏன் நீ சிரிக்கிற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, நான் என் நண்பர்களோடு மீண்டும் சேர்ந்துருக்கிறேன், அவங்க என்னை தொல்லை செய்கிறாங்க. ஏன்? ஏன்னா நான் என்னை கவரு கண்ணை கவருகின்ற பூட்டி கட்டப்பட்ட காலணிகளையும் ஓரங்களில் தைக்கப்பட்ட நீல நிற நாடாக்களுடன் பளிச்சென்று பச்சை வெல்வெட்டு சட்டையை அணிந்து கொண்டிருக்கிறேன். என் பெரிய அலங்கோலமான ஓவியர் தொப்பியுடன் அவர்களை திகைக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். உன்னை இந்த துணிகளை அணிந்து உன்னை வெளிப்படுத்தி காட்டுவதை பற்றி அவர்கள் உன்னை கலாட்டா செய்கிறாங்களா? அது உனக்கு தெரியும். நான் துணிகளை பற்றி மிக்க தற்பெருமை வாய்ந்தவனாக இருந்தேன். ஆம்ஸ்டான் ஆம்ஸ்டர்டாம் சிற்றுண்டி சாலை சமூகத்தில் நான் ஒரு ஓவியராக நேர்த்தியான தோற்றத்தில் வலம் வந்தேன். எனக்கு இது மிகவும் பிடித்திருந்துச்சு. இதை நன்றாகவும் செஞ்சேன். அது முடிவடைவதை நான் விரும்பலை அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து என்ன நிகழுது அப்படின்னா, என் பழைய நண்பர்களை என்னை சூழ்ந்திருக்கிறாங்க. மேலும் நாங்கள் வாழ்க்கையினுடைய முட்டாள்தனத்தை பற்றி பேசி கொண்டிருக்கிறோம். அங்கு கீழே பூமியில் எப்படி நாடகமாக உள்ளது என்பது பற்றியும், நாம் அனைவரும் நம் வாழ்க்கைகளை எவ்வளவு பொறுப்புணர்ச்சியோடு எடுத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிறத பற்றியும் ஒருவர் ஒருவர் கலெக்டாக கலாட்டா பண்ணிகிட்ருக்கோம். அதாவது இங்கெல்லாம் நம்ம எவ்வளோ சீரியஸாக படிச்சுட்டு இருக்கோம், படி படி எக்ஸாம் படி, அதை பண்ணு இதை பண்ணு, அந்த வேலை இந்த வேலை, சின்சியராக அந்த டைமுக்கு போகிறது, அது பண்ணுறது அப்படிலாம் பண்ணுறோம் இல்லையா? இது இதெல்லாம் வந்து என்னென்னா, இப்போது நீங்களே நிறைய சினிமாக்களில் பார்த்துருக்கீங்களா, அந்த சினிமா வந்து எடுத்து எடுக்கும்போது எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அதை எடுத்து எடுத்து முடித்தோடனே என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒரே சிரிப்பாங்க இவங்களை எப்படி, ஏன்னா சும்மா தானே அடிக்கிறோம், அடிச்சுட்டு அவங்க அப்படியே சிரிச்சுக்குவாங்க. சும்மா நீங்கள் நிறைய படத்தில் பார்த்துருக்கலாம், அந்த இதுல எல்லாம் கூட மங்காத்தா இதில் எல்லாம் வந்து அவங்க கடைசியாக சீன் வந்து எப்படி பண்ணாங்க அப்படின்னு சும்மா அப்படி அடிக்கிற மாதிரி ஓங்கிட்டு வருவார். ஆனால் அது சீன் வந்து உங்களுக்கு இங்கே பயங்கரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி தான் வாழ்க்கையை இவ்வளோ பொறுப்பாக இப்படி நடிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் இப்படிலாம் நடித்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து நாங்கள் சிரித்து கலாட்டாவாக ரொம்ப ஜாலியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். இது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கற்பனை பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும்? நம்ம பூமியில் ரொம்ப சீரியஸாக எல்லாத்தையும் கடன் அது இது எல்லாம் பொறுப்பாக கட்டி எல்லாம் பண்ணால் பட்டாருன்னு திடீர்னு காணாமல் போயிடுறாரு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, ஒன்றுமே இல்லை. அங்கே போய் நின்னுட்டு ஏய் இதுக்கு போய் இப்படியெல்லாம் பண்ணியாப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி அது இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்களே எங்களுக்குள்ளே பயங்கரமாக கலெக்டாக பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து இது பூமிங்கிறது ஒரு பெரிய நாடக மேடை, நம்ம எல்லாம் நடிப்பு, அது எல்லாருமே தெரிகிறதில்ல. இந்த உணர்வு வந்து இந்த குழுக்களில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நிச்சயமாக ஒரு ராட்சத அரங்கு மேடை தயாரிப்பில் நாங்கள் எங்களை வந்து நடிகர்களாக பார்க்குறோம். அப்போ ஆன்ம உலகில் உன் தனிப்பட்ட கொத்து குழுவில் எந்த எத்தனை ஆன்மாக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் கொஞ்சம் நேரம் இடைவெளி விட்டு, நாங்கள் சிலர் மற்றவர்களோடு வேலை செய்கிறோம், ஆனால் எங்களில் ஐந்து பேர் மிக நெருக்கமாக உள்ளோம். உன்னை எந்த பெயரால் அவர்கள் அழைக்கிறாங்க?
லே இல்லை லெம் இல்லை, அது சரியில்லை. ஆலம் அதுதான் சரி, அப்படி தான் என்னை கூப்பிடுவாங்க. ஆலம், உன் நெருங்கிய நண்பர்களை பற்றி எனக்கு ஒரு நார்கராஸ், அவன் மிக வேடிக்கையானவன், அவன்தான் மிக குறும்புக்காரன். நார்கராஸ் உன் குழுவின் தலைவரா? இல்லை, அவன் அதிக கூச்சலிடுகிறவன் தான். இங்கு நாங்கள் அனைவரும் சமமானவர்கள், ஆனால் எங்களுக்கு பல வேறுபாடுகள் உள்ளன. நார்கராஸ் நயமற்றவன், கொள்கை பிடிவாதம் உள்ளவன். உண்மையாகவா? அப்படியென்றால் பூமியில் அவனுடைய நடத்தையை எவ்வாறு வர்ணிப்பாய்? ஓ, ஓரளவுக்கு பழிபாவத்திற்கு அஞ்சாதவனாக, ஆனால் ஆபத்தானவன் அல்ல. உன் குழுவின் மிக அமைதியான மிக்க அடக்க ஒடுக்கமான உறுப்பினர் யார்? நீ எப்படி யூகித்தாய்? அது விலோ. இந்த பண்பு விலோவை உன் குழுவில் மிக குறைந்த அளவு பேசுவனாக ஆக்கிறதா? அந்த கருத்தை நீ எங்கிருந்து அடைந்தாய்? மீதியுள்ளவர்களை பற்றி விலோ சில கவர்ச்சியூட்டும் எண்ணங்களை கொண்டுள்ளான். எனக்கு ஒரு உதாரணம் கொடு அப்படின்னு இவர் கேட்குறாரு. என் காலந்த வாழ்க்கையில் என் பெற்றோர்கள் இறந்த பின்னர் என்னை தத்தெடுத்த காலந்தை நேர் சேர்ந்த முதிய தம்பதிகள். அவர்களிடம் ஒரு அழகான தோட்டம் இருந்தது. அவர்களுக்கான என் கடனை விலோ ஞாபகப்படுத்துகிறார். அந்த தோட்டம்தான் நான் ஓவியனாக வாழ்க்கை அமைத்துக்கொள்ள என் செயல்திறனுக்கு ஏற்ப அதை செய்ய என்னை தூண்டியது. இதை பற்றி விலோ வேறு எந்த எண்ணங்களும் அறிவிக்கிறாரா? நான் குறைவாக குடியிருந்திருக்க வேண்டும், குறைவாக வீண் பெருமையோடு இருந்திருக்க வேண்டும், அதிகமாக ஓவியம் வரைந்திருக்க வேண்டும். என் ஓவியம் மக்கள் மனதை தொடும் மட்டத்திற்கு வந்து கொண்டிருந்தது. ஆனால் எல்லா நேரமும் ஓவியம் வரைந்து நான் கூண்டில் அடைந்து கிடைக்க விரும்பவில்லை. விலோவின் கருத்துக்களை நீ மதிக்கிறாயா? ஆம், அவர் எங்கள் மனசாட்சி என்று எங்களுக்கு தெரியும். நீ அவரிடம் என்ன சொல்கிறாய் அப்படின்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், விடுதிக்காரரே, நீ உன் வேலையை பார்த்து செல், நீயும் கோமாளித்தனமாகவே இருந்தாய் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் பேசுகிறாங்களாமா. இது ரொம்ப ஜாலியாக அப்படியே போயிட்டுருக்குதுங்க. இதோட தொடர்ச்சி நாளைக்கு பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.